சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவர்களுக்கு பணம் வரும் வழிகள், பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள், அதிர்ஷ்டகரமான நாட்கள், அதற்கான வேலையில் என் தொடர்புகளில் ஈடுபட்டு பணத்தை பெருக்கும் விதத்தில் இந்த காணொலி அமைத்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் THIRUVATHIRAI நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் மிதுன ராசியில் வருகிறார்கள். அதாவது THIRUVATHIRAI நட்சத்திரம் மிதுன ராசியில் உள்ளது. இந்த THIRUVATHIRAI நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குடும்பம் வகையில் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுடைய அதிர்ஷ்ட தனவரவுகள், குழந்தைகள் அல்லது பெரியவர்கள், மனைவி வழி என்று குடும்பத்தில் சொந்த தொழில், குடும்ப தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பணங்கள் நல்ல விதமாக லாபகரமாக வந்து புழங்கக்கூடும். சிலருக்கு வங்கியில் போட்டிருந்த வைப்பு நிதியின் முதிர்வு தொகை கையில் வரக்கூடும். அதனால் லாபங்கள் அதிகரிக்கும். அரசு அரசியல் பணியில் ஈடுபட்டிருப்பவர்கள் அரசு சார்ந்த ஆதாயங்கள் தொடர்புகள் வழியாக பணங்கள் வரும். அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட், மூத்தோர் தந்தை வழி என தந்தை செய்யும் வியாபார லாபங்கள் என பணங்கள் நல்ல வகையில் வந்த வண்ணம் இருக்கக்கூடும். செப்டம்பர் ஐந்து ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்கள், வாகனங்கள், பழைய பொருட்கள் வாங்கி விற்பவர்களுக்கு டிராவல் டிராவல் ஏஜென்சிஸ், பயண அமைப்பாளர்கள், கோயில் சம்பந்தமான பூஜை பொருட்கள், கோயில் நிர்வாகம், இனிப்பு வகைகள், ஸ்வீட் ஸ்டால், டெய்லரிங், ஆயத்த ஆடைகள் அதாவது ரெடிமேட் போன்ற தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள் சார்ந்து உங்களுடைய பணங்கள் வரக்கூடும். அவர்களுடைய தொடர்புகளால் உங்களுடைய வியாபாரம் பெருகி விரிவாக்கம் செய்வதோ அல்லது லாபங்கள் ஈட்டுவதோ கொடுக்கல் வாங்கல் வகையிலோ பணங்கள் புரளக்கூடும். செப்டம்பர் ஆறு மற்றும் ஏழு தேதியில் உற்பத்தி சார்ந்த, அதாவது மின்சாரத்தை வைத்து உற்பத்தி தொழிற்சாலைகள், மின் சாதன பொருட்கள், வயரிங் கான்ட்ராக்ட் மற்றும் பூமி, மண், நெருப்பு, எலக்ட்ரிக் இயந்திரங்கள் இயக்குவது, வாடகை விடுவது, இரு சக்கர வாகனங்கள், அதன் சார்ந்த உதிரிப்பாகங்கள், ரியல் எஸ்டேட், கமிஷன் ஏஜென்சி போன்றவற்றால் உங்களுக்கு பணங்கள் வரக்கூடும். இந்த இந்த சோர்ஸிலிருந்து உங்கள் தொடர்புகள் வழியாக பணங்கள் வரும். செப்டம்பர் ஒன்பது வாக்கில் மனைவி, குடும்ப உறுப்பினர்கள், மனைவி மாமனார் வீடு, மனைவி சார்ந்தவர்கள், மனைவியின் பேரில் வியாபாரம் செய்பவர்கள் அல்லது மனைவி வேலைக்கு செல்வதால் கொடு வாங்கப்படும் சம்பளம், மறைமுக பண வசதிகள், இவை தந்தை வழி சொத்து, தந்தை வழி பூர்வீக இடம், நிலம், குத்தகை என பணங்கள் புழங்கக்கூடும். செப்டம்பர் பதினொன்றில் ஆயுள் காப்பீடு, அரசுக்கு செலுத்திய கூடுதல் வரி இனங்களில் இருந்து திரும்பப் பெறுதல், நஷ்டதன பிராப்தி, மறைமுகம் மறைமுகமாக பணங்கள் லேவாதேவி செய்வது, கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றால் உங்களுக்கு பணங்கள் புழங்கும். செப்டம்பர் பதிமூன்றில் பிரயாண அமைப்பாளர்கள், திருமண கேளிக்கை அமைப்பாளர்கள், வாகன ஓட்டுநர்கள், டிராவல் ஏஜென்சிஸ், பயண அமைப்பாளர்கள், உள்நாடு வெளிநாடு தொடர்புகள் என இது சார்ந்த வகையிலும் நாலு சக்கர வாகனம் இயக்குபவர் அல்லது சொந்தமாக தொழில் செய்பவர், உதிரி பாகங்கள் என பிரயாண பிரயாணங்கள் சென்று வருவதால் கிடைக்கக்கூடிய வருமானங்கள் என உங்கள் கையில் பணங்கள் புழங் புழங்கி அதிக லாபங்கள் அதிகரிக்கும். செப்டம்பர் பதினா பதினைந்தில் தொழிற்சாலை, அலுவல், சேவை செய்யும் இடங்கள், இரவு பணி, பிரயாண வகையில் உணவு, நீர், மீன் குத்தகை, நீர் சம்பந்தமான பொருட்கள் இவையெல்லாம் வியாபாரம் செய்பவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணவரவு சித்திக்கும். செப்டம்பர் பதினாறில் குழந்தைகள் பெயரில் சிலர் வியாபாரம் செய்யக்கூடும். அதன் வகையிலும் போக்குவரத்து, துரித உணவுகள் மற்றும் பேக்கிங், கொரியர் போன்றவற்றால் உங்களுக்கு பணங்கள் வரக்கூடும். செப்டம்பர் பதினேழில் குடும்பத்தில் குழந்தைகள் பெயரில் வியாபாரம் செய்பவர்கள், பொன் வைர ஆபரண நகை தயாரிப்பாளர்கள், நகைக்கடை வியாபாரம், வங்கி வங்கியில் போட்டு வைத்திருந்த முதிர்வு தொகை, வங்கி கடன், நகைக்கடன், அடமான சுலப கடன், லேவாதேவி, கொடுக்கல் வாங்கல், நண்பர்கள் உறவினர்களிடையே கொடுக்கல் வாங்கல், ஆசிரியர்கள், வக்கீல் தொழில் புரிபவர்கள் என இந்த மாதிரியான தொடர்புகளிலிருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பத்தொன்பதில் சுய தொழில், சொந்தமாக தொழில் செய்பவர்கள், குடும்ப தொழில் என தொழில் செய்து உற்பத்தி வியாபாரம் செய்பவர்களுக்கு வெளிநாடு ஏற்றுமதி தொடர்பு, மருந்து ஜாமான்கள், மருந்து மருத்துவமனை உபகரணங்கள், அது சார்ந்த ஏஜென்சிஸ், அந்நிய செலவாணி தொடர்புகள், குடும்ப உறுப்பினர்கள், வெளிநாட்டில் இருக்கும் குடும்ப உறுப்பினர்களால் பணவரவு செலவுகள், மூத்தோர், தந்தை வழி பூர்வீக வகை நிலம், பூமி, வீடு, வாகனங்கள், வியாபாரம், குத்தகை, கெமிக்கல் ஏஜென்சிஸ், அரசியலில் மறைமுக தொடர்புகளால் ஏற்படும் லாபங்கள் என உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் இருபத்தி ஒன்று வாக்கில் இளையவர், உடன் பணிபுரிபவர்கள், தொழிற்சாலையில் சக ஊழியர்கள் இவர்களிடையே கொடுக்கல் வாங்கல் செய்து பண பரிவர்த்தனை செய்யக்கூடும். வாகனம், மின் உற்பத்தி, பூமி, நவீன தொழில், ஆடை ரெடிமேட் உற்பத்தி, அலங்கார பொருட்கள், ஸ்வீட் ஸ்டால் போன்றவற்றின் வகையிலும் எண்ணெய் வித்துக்கள், கட்டிட சாமான்கள், பெயிண்ட் போன்றவற்றால் கூட உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்று மருத்துவ ஏஜென்சி, மருத்துவ மருந்து விற்பனை கடை, மருத்துவ பிரதிநிதிகள் மற்றும் நீர் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், பால் வியாபாரம், அரிசி வியாபாரம், துணி வியாபாரம், துரித உணவு, மயக்க சாதனங்கள், எக்ஸ்ரே, ஸ்கேன் போன்ற மருத்துவ உபகரணங்கள் வழியாகவும் மூத்த பெண்கள் ஆலோசனை, அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு பணங்கள் புரளக்கூடும். செப்டம்பர் இருபத்தி நாலில் பொருட்கள் வாங்கி விற்பது, கமிஷன் ஏஜென்சிஸ், மின்சாதன பொருட்கள், இரு சக்கர வாகன வாகன ஓட்டுநர்கள், ஓ டிரைவர் மற்றும் உதிரிப்பாகங்கள் விற்பனை, மின் வயர், மின்சார ஜா இயந்திர வகை சாமான்கள் விற்பது, வாங்குவது போன்ற தொடர்புகளால் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். கனரக இயந்திரங்கள் வாடகை விடுவது மற்றும் போக்குவரத்து போக்குவரத்து சரக்கு வாகனங்கள் இயக்குவது போன்றவற்றாலும் மணல், டைல்ஸ், கிரானைட் போன்ற கட்டிட சாமான்கள் உற்பத்தி அல்லது அது சார்ந்த தொழில், கமிஷன் ஏஜென்சிஸ் போன்றவற்றாலெல்லாம் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் வந்து சேரும். செப்டம்பர் இருபத்தி ஆறில் சொந்தமாக தொழில், தொழிற்சாலை பாக உதிரிப்பாகங்கள் தயாரிப்பாளர், ஹோட்டல் நிர்வாகம், பலசரக்கு கடை, ஆசிரியர், வக்கீல் தொழில் புரிபவர்கள் என இதன் மூலியமாக தொடர்புகளால் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் இருபத்தி எட்டு அச்சுக்கலை, பத்திரிகை, பிரிண்டிங் பிரஸ் மற்றும் ஃபோட்டோ கலைஞர்கள், விளையாட்டுத்துறை, ஜோதிடர், ஆடிட்டர், கணக்கு கணக்கர், மத்திய அரசு பணி, மத்திய அரசு வங்கி பணி, ஆலோசனைகள், சட்ட ஆலோசனைகள் வழங்குபவர்கள், இவர்களால் உங்களுக்கு அவர்களுடைய தொடர்புகள் வழியாக பணங்கள் வரக்கூடும். லேவாதேவி செய்வீர்கள். வாங்கவோ விற்கவோ செய்து பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் வியாபாரங்களை பெருக்கி முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த காணொலியில் உங்களுக்கு சந்தேகம் வரும் பட்சத்தில் செப்டம்பர் மாதத்தில் நான் கூறிய வகையில் பணப்புழக்கம் வரும் வழிகள், சோர்ஸ் சோர்ஸ் ஆஃப் இன்கம், இதையெல்லாம் நீங்கள் மீண்டும் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று அவர்களுடைய தொடர்புகளை பயன்படுத்தி நீங்கள் பணப்புழக்கம் அதிகரித்து வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும். நன்றி, வணக்கம்.